நீ தமிழ் மாதிரி பாட்டு நான் மாமாவா புடாது இடம் இல்லாம ஏ ரூம்ல தங்கி தின்னுகிட்டு ஏ பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா நான் பாடுற கேக்குறீயா துலி ஓஹோ துலி வந்த ஓஹோ பாலத்து மின்விளக்கே

நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே நல்லா இருக்கும். நர்ஸ் நர்ஸ் ஊசி போறடா எங்க இருக்குங்க? அ பல்லாவரத்துக்குட்ட ஒரு மைதானம் இருக்கு. அங்க போய் போட்டுக்கடா. டேய் இது ஊசி போட நேரமாடா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட நாகரிகம் இல்ல பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பலா சாப்பிடுறே. வேணவேணங்க. சாப்பிடு. நான் வள்ளு பண்ணம் சாப்பிடுறே. நல்லா சாப்பிடு. இந்த கோலம் ஊதிக்கா? இந்த சிக்கன் தின்னுட்டு போயே இன்னொரு நாலு பேரை அண்ணே கும்மாங்குத்து ஆகாரம்னு ஆகாயிரம் சொன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல் மத்தவங்களுக்கு பாலும் உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் வர அண்ணே கொஞ்சம் இந்த பாரு ஊர்வம்ல நீ தலையிடலா இந்த பிரச்சனை பெருசு நாம நமக்கு இந்த ஊர்வம் எல்லாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்து அதுக்கு புறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும் அதெல்லாம் புளிச்சு போனது எது புளிச்சு போறதா காரி இந்தியாவில எவரும் புளி ஊத்த மாட்டாங்க ஐயோ சாப்பிடுங்கனே பாருப்பா கதவு தட்ட ஆரம்பிச்சானுங்க கதவ சாத்தி வச்சிட்டு எதுவுமே செய்ய முடியாது பா பார் தப தபன்னு தட்ட ஆரம்பிச்சானுங்க புது பிரச்சனை ஆரம்பிச்சு தரங்க இது பாரு நீ வேணானால நாடு உன்ன வாவான்னு கூப்பிடுது கதவு தட்டறேன் கதவு தரங்கனே அட வேணாம் பா அத வந்துடா மாடி அம்மாடியா பொம்பளையா இதோ நான் வந்துடா மாடி தம்பி பேரு ஒரு தந்தி தந்தியா தந்தியா தமிழு இவருக்கு யாருமே என் பேருக்கு யார் செலுத்திருக்காங்க உனக்கு அம்மா இருக்காங்களா இத்தனை நாள் நீ நினைச்சிட்டு இருந்த நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பா